அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிக மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைத்தொழுதக்காய். Hi friends, welcome back to our channel. This is Latha. Our channel name is U T O Space T V, Universal Temple Organization T V. And uh, I have one more channel. It is uh, Easy English and Maths with me, Latha. It is all about the mathematical and English books related state board subjects. Uh, please uh, subscribe my channel, friends. Today we are uh, right now in uh, Kutralam, on the way to Srivilliputhur. நாம இன்னைக்கு குற்றாலத்துல இருந்து அப்படியே நம்ம இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூருக்காக நம்ம டிராவலிங் பண்ணிட்டு இருக்கோம். அங்க நம்ம ஆ, திரு- அருள்மிகு ஆண்டாள் திருக்கோயிலை நம்ம தரிசனம் செய்ய போறோம். மேலும் பல திருக்கோயில்களை தரிசனம் செய்ய போறோம் தொடர்ச்சியா. இப்போ நம்மளோட நம்ம முதல் பஸ், அதாவது இந்த ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணவங்க very very respected Mister A Kumaran sir and Mister Naga sir. We thank both of them a lot and lot because they are the only reason for this tour for this tour. So uh, our heartful thanks to them. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். நம்ம செகண்ட் பஸ்ல இப்போ நம்ம we are right now in second bus. So in this bus there are, see how many uh, devotees are uh, sitting on this uh, chair. அக்கா வணக்கம் அக்கா. அஹ் அக்கா நம்ம ஸ்டார்ட் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். உங்க பேர் சொல்லுங்க அக்கா. அவங்க பேர் பவானி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பெருங்காலத்தூர்ல இருந்து வரீங்க. ஆஹ் இப்போ உங்களுக்கு வந்து நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா எப்படிக்கா? ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்போ நீங்க வீட்லயே இருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி நீங்க வெளியில வரும்பொழுது ஆஹ் உங்களுக்கு எப்படி தோணுது? எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருக்கு? அங்க பார்த்து சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கு. கோயில் எல்லாம் பாத்தீங்களே, உங்களுக்கு எவ்வளவு ரொம்ப புண்ணியமா இருக்கு. ரொம்ப பழங்காலத்து கோயில் நம்ம ராமேஸ்வரம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, அதுக்கப்புறம் நம்ம நிறைய கோயில்களை பார்த்தோம். அந்த கோயில்கள் எல்லாமே ரொம்ப பழங்காலத்து கோவில். ஓகே, இப்போ நம்ம அஞ்சு நாள் இந்த ஊர்ல அக்கா நிறைய கோயில்கள்லாம் நம்ம குற்றாலம் கோயில், நம்ம டூர் பிளேஸ் கூட ஐந்தருவியில போயிட்டு நம்ம ஆஹ் நம்ம குளிச்சிருக்கோம். இந்த மாதிரி கோயில்கள், அது கூட நம்ம சுற்றுலா தலங்களையும் நாம தரிசனம் செய்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம்க்கா. நீங்களும் உங்க வேண்டுதல் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் மனசா நாங்க வேண்டிக்கிறோம். ஆஹ் நல்ல உடல் ஆரோக்கியம், அந்த செல்வங்களை பற்றி நிறைவான வாழ்க்கை கடவுள் எல்லாருக்கும் கொடுக்கணும் மனசார வாழ்த்துறோம்க்கா. சந்தோஷம்க்கா. அக்கா வணக்கம்க்கா. உங்க பேர் சொல்லுங்க. அக்கா பேர் மஞ்சுளா. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கக்கா? பெருங்களத்தூர்ல இருந்து வராங்க. இந்த டூர் பத்தி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க? கோயில் எல்லாம் தரிசனம் பண்ணீங்களா? சாமி எல்லாம் நல்லா பாத்தீங்க. சரி, வேற என்ன உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது?
வீடு வீட்லயே இருந்துட்டு வெளியில வர்றதுக்கு கொஞ்சம்
ஆஹ் நிம்மதியா இருக்கு. எல்லாருக்குமே இதேதான். லேடிஸ்க்கு எல்லாருக்குமே இருக்க ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லும் பொழுது வீட்டு வேலைகள் சொன்னாலே it is the Only for ladies அப்படின்றது மாதிரி தான் நம்ம சொசைட்டி மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ஆஹ் இன்னமும் பெண்கள் வந்து வீட்டுல இருக்க வேலைகளை செய்துட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே தான் அவங்களுடைய உலகம் வாழ்ந்துட்டு இருக்க தவிர உலகத்துல அந்த வா- அந்த வாழ்க்கை வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளியில வரும்போது they feel very very better about them. So thank you so much பா for joining with us. நீங்களும் உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம்ப்பா. சந்தோஷம். அக்கா வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்க. அக்கா பேர் பாக்யலட்சுமி. சூப்பர். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பெருமாள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப உடம்பு முடியல, இருந்தாலும் கூட பகவானோட ஆசீர்வாதம் எல்லா திருக்கோயில்களையும் தரிசனம் செய்யணும்னு ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் உங்க உடல்நலம் சீக்கிரமா குணமாகணும்னு வேண்டிக்கிறோம். நீங்க என்ன வேண்டி வந்தீங்களோ நீங்களும் உங்க குடும்பமும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். தேங்க்யூக்கா, thank you so மச்க்கா. ஆஹ் அக்கா பாருங்க. ஆஹ் வணக்கம் சொல்லுங்க அக்கா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. பார்த்தா வந்து மீரா தேவி. ஆஹ் மேடமோட பேர் வந்து மீரா தேவி. எங்க இருந்து மேம் வரீங்க நீங்க? சைதாப்பேட்ல இருந்து இப்ப வராங்க. ஆஹ் இப்ப நீங்க எப்படி இந்த டூர் வந்து இந்த கோயிலாம் நீங்க விசிட் பண்ணீங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கோயில் சந்தோஷமா நல்லா இருக்கு.
நேரா பாருங்க. ஆ
நல்லா இயற்கையா சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா ஒர்க் பண்றீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா. சந்தோஷம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம்க்கா. நீங்களும் உங்க வேண்டுதல் நிறைவேறணும் மனசால நாங்க வேண்டிக்கிறோம்க்கா. தேங்க்யூக்கா. அக்கா வணக்கம் அக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெகதீஸ்வரி.
ஆ ஆ கோயில் பத்தி சொல்லுங்க சொல்லுங்களேங்க்கா.
நான் பெருங்களத்தூர்ல வரேன். நான் கோயில்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. வீட்டிலேயே இருந்துட்டு இப்போ வெளியில வரப்போ ஒரு எல்லார் கூட வந்து ஜாலியா இருக்கிறப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
அக்காவை பத்தி சொல்லணும்னா உண்மையிலே எல்லா கோயில்களிலுமே அவங்க இருப்பாங்க. வீட்டு வேலைகள் பிளஸ் கோயில்ல இருக்க சேவைகளையும் அவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குணம் அவங்களும் அவங்க குடும்பம் அவங்க வேண்டிக்கிற வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு மனசால நம்ம வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றிக்கா. முத்து இன்னைக்கு கொஞ்சம் மூலமா ஆமா நம்ம முத்து சார் தான் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பஸ் வந்து டிராவலிங் சமயத்துல வீடியோ எடுக்கிறது it is not a easy job, it is too difficult, but he's manage to take a video for us. First thanks, big and big thanks to Mister Muthu sir. Thank you so much sir for your video sir. Okay, Muthu sir will be come at the last. அக்கா வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்க. ஆ, அக்கா பேர் வந்து ரேணுகா. பாப்பா பேர் சொல்லுங்க. அக்கா நேரா பாருங்க, மோகிதா நேரா பாருங்க. What's your name? Mohita. Which class you are studying right now? எத்தனை படிக்கிறீங்க? அஞ்சாவது படிச்சு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்களா? சரி, இந்த ஊர் எப்படி இருக்கு? இந்த குற்றாலம் கோயில்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்படி இருக்கு கோயில்லாம்? முத்து பாப்பா பாருங்க, நல்லா நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கா? ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே ஆஹ் நம்ம என்ன சொத்து சுகம் பணம் கல்வி இது எல்லாத்துக்கும் மேல நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டுட்டு போன ஒரு மிகப்பெரிய சொத்து என்னன்னா கோயில்கள் மட்டும்தான். அந்த கோயில்கள் வந்து ராஜாக்கள் காலத்துல இருந்து அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க வரைக்கும் ஆஹ் ஒரு எப்படி அவங்களுக்கு ஒரு வெற்றியா இருந்தாலும் ஒரு சந்தோஷமா இருந்தாலும் ஒரு கஷ்டமா இருந்தாலும் ஓடி போயிட்டு முறையிடுற ஒரே ஒரு இடம் என்னன்னா கோயில் மட்டும்தான். அந்த கோயில்களுக்கு how they give more importance அப்படின்றது இந்த கோயில்களை சிற்பங்களை நீங்க பார்க்கும்பொழுது நிச்சயமா உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஒரு சிறப்பான வேலைப்பாடுகள். இப்போவாவது நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஒரு சயின்டிபிக் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனா இது எல்லாமே இல்லாத ஒரு டூ தௌசண்ட் இயர்ஸ் பிஃபோர் இதெல்லாமே நடந்திருக்குன்னா it is very very difficult thing. Hats off to the kings and everyone. அக்கா ரொம்ப நன்றிக்கா. நீங்க கோயில் பத்தி நீங்க சொல்லணும்னா என்ன சொல்றீங்க? எப்படி வீட்ல இருக்கீங்களா இல்ல வெளியில எங்க வேலைக்கு போறீங்களா? வீட்ல தான் இருக்கீங்க. சரி, வீட்ல இருந்து ஒரு அஞ்சு நாள் நீங்க வெளியில வந்துட்டீங்க, வீட்டுக்கு போகணும்னு தோணுதா இல்ல இந்த கோயிலாம் பார்த்து நல்லா இருக்குன்னு தோணுதா? இங்கேயே இருக்கலாம். அவங்களுக்கு அஞ்சு நாள் நான் என்ன நினைச்சேன்னா வீட்டுக்கு எப்படா போகணும்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா it is not the answer from her. அந்த answer is she doesn't want to go to the home at all. ஏன்னா she wants to be here itself because the tour, the reason is tour, the reason the டூர்னால அவங்க அந்த வீட்ல இருக்க அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீஃப் ஆயிட்டு இங்கே இருக்கிற அளவுக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்மளுக்கு வேணும். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. Thanks to Mister Kumaran sir and Naga sir. Thank you Mohitha, thank you so much Mohitha. நல்லா படிக்கணும், கலெக்டர் ஆகணும் நீ நல்லா. ஆ சரி, பாப்பா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. We will take a dance video next, ஓகேவா? Thank you Mohitha, all the best, congratulations. Mohitha ரொம்ப ஷிவரிங் ஆகுதா? ஹாய், பேர் சொல்லுமா. நித்தினா. Its name is Nithi. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? செகண்ட். நிதின் வந்து, அதான் எனக்கு புரியல, சாரி. நிதின் வந்து second standard is studying right now. Very cute and smart guy. எப்படி நம்ம எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த சுச்சுவேஷனை. Though he is studying second standard, he accepted everything and mingle along with us. இது ஒரு சின்ன குழந்தை இவ்வளோ தூரம் மிங்கிள் ஆவாங்களா அப்படின்றது வந்து it is unimaginable. அந்த மாதிரி தான் நிதினும். Nitin, all the best for your studies. Okay, all the best. நல்லா வரணும், நீ கலெக்டர் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். ஓகே, காட் பிளஸ் you. ஆ ரொம்ப சந்தோஷம். மேம் உங்க பேர் சொல்லுங்க மேம். மேம் காட்டுங்க. ஆ மேம் பேர் வந்து பவானி. என்ன ஹவுஸ் ஒய்ஃபா எப்படி மேம்?
பிரைவேட்
இவங்க வந்து பிரைவேட் இ சேவை இ சேவை மையத்தில் ஒர்க் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு வேலை அது. ஏன்னா வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் எல்லாமே ஒர்க்ஸ் எல்லாமே it is coming to you only. அதனால வந்து எவ்வளோ ரெஸ்பான்சிபிளான ஒரு வேலையில அவங்க இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அவ்வளோ வேலைகளை கூட அவங்க வச்சுட்டு நம்ம இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம வரணும்னு குடும்பத்தோட வ- எப்படி மேம் நீங்க வந்திருக்கீங்க? ஃபேமிலியோட, coming along with family. Okay, எப்படி மேம் நீங்க ஃபீல் பண்றீங்க? ஜாலியா இருக்க மாதிரி. உண்மையிலேயே நம்ம வீட்டு பொண்ணுங்களையும் சரி, நாட்டுல இருக்க பெண்களையும் சரி, நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னா அ- அதுக்கு மேல அவங்க அவங்க கிட்ட இருந்து நம்ம ப்ரொடக்டிவிட்டி வாங்கிக்க முடியும். பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கேர்ள்ஸால லேடிஸால மட்டும் தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு மன தைரியம் அதிகமா இருக்கு. அந்த மன தைரியத்தால எதையுமே சாதிக்க முடியும். உண்மையிலேயே நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு thank பண்ணணும். ஏன்னா நம்மளை கூட்டு வந்ததுக்கு எல்லாத்துக்குமே. Thank you so much ma'am, thank you so much. நீங்க நெக்ஸ்ட் லெவல் நீங்க போகணும், ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் நிறைய நிறைய கிடைக்கணும்னு we pray for you and for your family. Thank you so much ma'am.
அம்மா, அக்கா நீங்க பாருங்க. மேம் வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க. ஆ, அக்கா காட்டுங்கப்பா. ஆ, அக்கா பேர் வந்து ஜெயபாரதி. ஆ, என்ன ஹவுஸ் ஒய்ஃபா எப்படிக்கா? வீட்ல இருக்காங்க. நிறைய வேலை இருக்குமா? நிறைய வேலை இருக்கும். ஓகே, நிறைய வேலை இருக்கும். எப்படி இருக்கு இங்க வந்த உடனே எப்படி இருக்கு உங்களுக்கு? ஜாலியா இருக்கு. வேலை செய்ய வேண்டாம் அப்படிதானே? சரி, பர்ச்சேசிங்லாம் போனீங்களா? பர்ச்சேஸ்லாம் பாத்தீங்க, கோயிலெல்லாம் போய் பாத்தீங்க. ஆஹ் ரொம்ப ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? என்ன வார்த்தை எல்லாம் சொல்றதுக்கு அந்த மாதிரி இருக்கு சந்தோஷம். நீங்க யார் கூட வந்திருக்கீங்க? உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா. சார் காட்டுங்கப்பா. சார் பேர் சொல்லுங்க. ரவிக்குமார். சார் பேர் வந்து ரவிக்குமார். சார் எங்க ஒர்க் பண்றீங்க சார்?
Revenue department.
எங்க சார்?
Revenue department.
Sir வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க. சோ இந்த டூர்ல வரும்போது இவங்களும் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you for thank you so much for being with us sir. இப்போ இந்த கோயில் பத்தி நீங்க ஒரு வார்த்தைகள் நீங்க பேசுங்க சார். வீட்டை காட்டுங்க.
நான் வந்து இது ஒரு பத்து தடவை மேல வந்தேன்.
பத்து தடவைக்கு மேல. ஓகே.
ஆனா நான் சீக்கிரம் நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஆ வீட்டுல இருக்கவங்களே கூட்டு வந்திருக்கீங்க.
இப்பதான் நான் வந்து
ரொம்ப சந்தோஷம்.
என்ன வைக்கணும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ அவங்க சந்தோஷப்படுறாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
வீட்டுல அடுத்த தடவை வரணும் அப்படின்ற மாதிரி இன்னும் பசங்க அம்மாலாம் இருக்காங்க.
நீங்க சூப்பர் ஹஸ்பண்ட் சார் உண்மையிலேயே. ஏன்னா இவங்க வந்து பத்து தடவை வந்திருக்காங்க. He was coming alone.
இதுதான் சந்தோஷமான
ஆனா this time he is coming along with the family, especially his wife. So he feels very very happy. அதே மாதிரிதான் ஆஹ் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வீட்ல இருக்க பெண்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே அவங்களுக்கும் சந்தோஷம், இவங்களுக்கும் சந்தோஷம், நிறைய முன்னேற்றம் வரும். ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா சார்?
வரணும். இந்த ஜாலி, இந்த டூர் வந்து ரொம்ப ஜாலியா இருந்தது. இது மேற்கொண்டு இன்னும் பெரிய டூரா வந்து அரேஞ்ச் பண்ணா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
பெரிய டூரா
எல்லாருமே எல்லாம் லைக் பண்றாங்க.
ஆஹ்
இன்னும் வந்து கேரளா, வட மாநிலம் அப்படியெல்லாம் போகணும்னு நிறைய பேர் பேசிட்டு வராங்க.
நிறைய இடங்களை சுற்றி பார்க்கணுன்ற ஆசை.
அதனால அந்த மாதிரி இருந்தா இன்னும் நல்லா ஜாலியா இருக்கும்.
ரொம்ப jolly. Thanks to Kumaran sir, Naga sir. Thank you so much sir. Thank you so much ma'am. எங்க போலாம்? இதுவா அதுவா? இங்கே பிங்கி யாரு பார்க்கலாம்? ஆ, இவங்களை பார்க்கலாம் வாங்க. இவங்க தான் சிரிக்கிறாங்க நம்மளை பார்த்து. அதனால she is ready for the video. அங்க நேரா பாருங்க. ஆ ஓகே. அக்கா பேர் வந்து புஷ்பா. என்ன பண்றீங்க அக்கா? வீட்ல வீட்ல இருக்காங்க. இப்போ நீங்க எப்படி இருக்கு உங்களுக்கு அனுபவம்? நிம்மதியா இருக்கு. ஆ. அவங்க ஏதாவது நம்ம யோசிச்சுட்டே இருந்து கவலைப்படுறதெல்லாம் இல்லாம இங்க வரும்பொழுது டென்ஷன் ஃப்ரீ, எல்லாமே மறந்து போயிடுது, நிம்மதியா இருக்கு. கோயில்கள் தரிசனம் பண்ணது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? சந்தோஷம். கோயிலாம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? நம்ம ஊர் கோயிலை விட இந்த சிற்பங்கள் கடிச்சது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு கோயில். உங்க குழந்தைங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் நீங்க சொல்லிக் கொடுங்க. நிச்சயமா அடுத்த தலைமுறையினரும் இதே மாதிரி நம்மள மாதிரியே வரணும். கோயில்கள் அழியாம நல்லா இன்னும் மேலோங்கணும்னு நீங்க என்ன வேண்டி வந்தீங்களோ கண்டிப்பா நடக்கணும். உங்க மன அழுத்தம், உங்க ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே குறையணும். ஆஹ் சந்தோஷமா இருக்கணும்னு மனசா நாங்க வேண்டிக்கிறோம். உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நன்றிக்கா. வணக்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க.
நடந்து மாட்டேன் நான் பதினாலு கிலோமீட்டர் வரேன்.
மலர்விழி. சூப்பரான பேரு மலர்விழி. சொல்லுங்கக்கா, எங்க இருந்து வரீங்க? பெருங்களத்தூர்ல இருந்து வரீங்க. கோயில்லாம் பாத்தீங்களா? தரிசனம் பண்ணீங்களா? எல்லா கோயிலும் தரிசனம் பண்ணீங்களா? எப்படி உங்களுக்கு வீட்டுல இங்க நிறைய வித்தியாசம் தெரியுதா? கோயில்னா ரொம்ப பிடிக்கும். ஓகே, கோயில்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கோயில்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஆஹ் ஏதோ நம்மளுக்கும் கோயிலுக்கும் ஒரு உறவு இருக்கு இல்லையா? அதனாலதான் பகவான் அழைச்சிருக்காரு. நம்ம அந்த கோயிலை வந்து பார்க்க முடியுது இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டூர் அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு நம்ம உங்களுக்கு மனசார நம்ம நன்றி சொல்றோம்.
அதான் திருப்பதியில இல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அழகர் இது மதுரையில.
ஏன்னா வீட்டு உள்ளேயே இருந்து நம்ம இந்த அளவுக்கு கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். உங்க வேண்டுதல் நிறைவேறணும் மனசார நம்ம வேண்டிக்கிறோம்.
இப்ப கல்யாணம் ஆச்சே கள்ளழகர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலைன்னு சொல்லி போட்டாங்க.
சந்தோஷம் தான். ஆஹ் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
திருப்பதி கிடையாது, இங்க இருக்கவங்க தான்.
உங்க பேர் சொல்லுங்க. ஆ ஆ பாப்பா என்னம்மா? ஆ பாப்பா பேர் தனிஷ்கா. ஹாய் தனிஷ்கா, ரொம்ப சந்தோஷம். என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? நைன்த் படிக்கிறீங்க. எப்படி தனிஷ்கா, நீங்க எல்லாம் டூருக்குலாம் வர கோயிலுக்குலாம் வரது எப்படி பிடிச்சிருக்கா?
அவரும் ஆண்டாள் அழகர்ன்றவர் பெருமாள் தானா? அவர் என்னமோ நைட்டிலே போகும்போது
Interesting. No, you are interested. Okay, fine. இப்போ நான் ninth standard you are going to tenth standard.
அந்த வரலாறு அதனால அவர் பேர் போட்டாங்க.
Eighth standard you have completed. Now you are in ninth standard. Okay, fine. யார் கூட வந்திருக்கீங்கப்பா?
அதனாலதான் கள்ளழகர்.
அப்பா அக்கா வணக்கம் அக்கா. ஆ பேர் சொல்லுங்க. ஆ மேடம் பேர் வந்து சாருமதி. மேம், நீங்க என்ன பண்றீங்க மேம்?
சாமிலாம் கும்பிட்டுருக்காங்க.
ஃபேஷன் டிசைனர். ஏன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ், அவங்க ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பார்க்கும்போது சொல்லு தெரியுது.
கிட்டலாம் கேட்க நம்ம குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, சாமி வேணாம்னு
She is a fashion designer. நீங்க எங்க கடை வச்சிருக்கீங்களா இல்ல ஒர்க் பண்றீங்களா மேம்?
அதனால அவரு கள்ளழகர்.
நீங்க வீட்லயே செய்றீங்க.
அதனால அவர் கள்ளழகர்னு பேர் வச்சுட்டாங்களாம்.
Okay, those who are interested in makeups and designing and anything whatever you want related to fashion, you contact her.
பெருமாளுக்கு பெருமாளுக்கே அந்த பேர் வச்சு அவர் தான் கொடுத்தாராம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் நீங்க என்கிட்ட கொடுங்க.
அதனால அவர் பேர் கள்ளழகர்.
என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் அதை உங்களுக்கு எழுதுறேன். So those who are interested and contact number, they will approach you easily through the number you have given to me right now.
அதான் ஏதோ அந்த பாலம்
Thank you so much, ma'am.
அந்த
உங்க fashion designing, uh, you're so much uh, எப்படி சொல்றது, நீங்க balancing family as well as your career too. So this age she is taking care of kids, uh, family, and also running a fashion designing in the home itself. So it is very very difficult task. Congratulations to you and for your job. Uh, சீக்கிரமா ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வரணும். நீங்க all over the world you getting very popular. நாங்க மனசார வேண்டிக்கிறோம். கண்டிப்பா நீங்க நிறைய பேருக்கு இந்த தொழில் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். நிறைய பேர் பெண்கள் வந்து சந்தோஷம். She's taking her classes too. Very good. Classes, uh, Aari work, Aari work, it is it is not a very very easy thing. It will take a time, months, years to learn. So uh, she's doing an excellent job. So those who are interested in tailoring, fashion designing, and Aari work, you can contact her.
இது literature சொன்னாங்க பாருங்க.
Name, ma'am? Charumati.
Tamil Literature, இவங்க லிட்ரேச்சர்னாலுமே பேரு நல்லா பேசுவாங்க.
Contact her. I'll give her number in my description box. Thank you, Charumati, for joining with us, ma'am. அவங்க பாப்பா, come.
literature படிக்கிறாங்களே
தூங்குறாங்க.
Uh, sorry, disturb.
Tamil English அவங்களாம் வந்து நல்லா பேசுவாங்க.
Uh, just you tell your name alone. பாப்பா பேர் சொல்லுங்க. பாப்பா பேர் என்னம்மா? என்னம்மா? Divyesh. Divyesh seems to be very tired because of the tour.
இப்ப எங்க வந்து தமிழ்
Uh, என்ன கிளாஸ் படிக்கிறாங்கப்பா? Tenth exam. Okay, tenth exam she's uh, she's completed right now.
நல்லா பேசுவாங்க.
So she's waiting for the results, right?
அது அவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பட்டிமன்றம் இதுலலாம் நல்லா
She's waiting for the results right now. So uh, சாருமதி மேம் வந்து அவங்க ஃபேமிலியோட வந்திருக்காங்க. முக்கியமான திங், நிச்சயமா உங்க பிசினஸ்க்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா வாங்க. அங்க ஆரி ஒர்க்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நம்ம வீடியோஸ்ல நாங்க அப்லோட் பண்றோம் ma'am. Thank you so much ma'am. நீங்களும் உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் மனசால நாங்க வேண்டிக்கிறோம் மேம். Thank you. Pass பண்ணி முத்து.